அனைவருக்கும் வணக்கம். ராசி சக்கரத்தில் ஒன்பதாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த ராசி. இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்க அப்படின்னா நண்பர்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தன்னை சுற்றி ஒரு நண்பர் பட்டாளமே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்தளவுக்கு நிறைய நண்பர்களை வைத்திருப்பாங்க. அதே மாதிரி இவங்க ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப தன்னம்பிக்கையாக செயல்படுவாங்க. ஒரு வியாபாரத்தை கூட நம்ம ராசிக்காரங்க தொடங்கினாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் நம்மளால் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு நிறையவே இருக்கும். பல வீர செயல்களை செய்யக்கூடியவங்க இவங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இவங்கக்கிட்ட நிறைய நற்குணங்கள் இருக்கும். எல்லாத்துக்கிட்டேயும் ரொம்ப சகஜமாக பழகுவாங்க. யாரிடமே எந்த கருத்து வேறுபாடும் காட்ட மாட்டாங்க. பொதுவாகவே இந்த ராசிக்காரங்க பார்த்தீங்க அப்படின்னா மற்றவங்க விஷயத்தில் அதிகம் பொறுப்பெடுத்து செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. தலைமை பதவி அப்படிங்கிறது இவங்க தேடி போகணுங்கிற அவசியமே கிடையாது. இவங்களை தேடி அந்த தலைமை பொறுப்பு பதவி இதெல்லாம் தேடி வரும். ஏன்னா இவங்களுடைய குணம் அப்படி, எல்லாருக்கும் ஓடி போய் உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு குணம் படைத்தவங்களாக இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. யார் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்கள் தான். இந்த தனுசு ராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி குரு பகவான் என்பதனால பெரும்பாலும் இவங்க பணத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. ஒவ்வொருவருடைய மனதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவங்க கிட்ட பழகக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏழையாக இருக்கட்டும் பணக்காரனாக இருக்கட்டும் அந்த வேறுபாடு காட்ட மாட்டாங்க இந்த ராசிக்காரங்க. அதே மாதிரி மற்றவங்களுக்கு கொடுத்து உதவும் அந்த பழக்கம் உடையவங்களாக இவங்க இருப்பாங்க. என்கிட்ட பத்து ரூபா தாண்டா இருக்குது, நான் அதை வச்சுட்டு என்ன பண்ண முடியும், சரி வா மச்சான் ரெண்டு டீ குடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்க இருப்பாங்க. இருந்தாலும் தங்கிட்ட காசு இருந்தது அப்படின்னா த கருணை வள்ளல் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா அது இவங்க தான். இது உண்மையா இல்லையா? நீங்கள் பார்த்த தனுசு ராசி அன்பர்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்களும் இப்படி தான் இருக்காங்களா அப்படிங்கிறத மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஒரு சில தனுசு ராசி அன்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கருணை வள்ளலாக இருக்கிறதுனால நிறைய பேர்த்துக்கு உதவி செஞ்சுட்டு தன்னுடைய பாக்கெட்டில் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இவங்களுக்கு அமையும். இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, அடுத்து வருகின்ற முப்பது நாட்களும் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாம் விளக்கமாக இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தனுசு ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க.
நீங்கள் தனுசு ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மாத கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த மாத தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் குரு ஆறாம் இடத்துல வக்ரகம் பெற்று சஞ்சரிக்கிறார். செவ்வாய் எட்டாம் இடத்துல வக்கரகம் பெற்று செ சஞ்சரிக்கிறார். மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொருளாதாரத்தில் ஓரளவுக்கு நிறைவு இருக்கும் அப்படின்னாலும் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து உங்களுடைய மனதை பாதிக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் நிம்மதி இல்லாத மாதிரி இந்த மாதத்தில் உங்களுக்கு தோன்றும். உடல் ஆரோக்கியத்தில் திடீர் திடீர்னு சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சொத்துக்களால் திடீர்னு பிரச்சனை வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. சிலருக்கு புதிய வழக்குகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அதனால இந்த தனுசு ராசி அன்பர்கள் அடுத்து வருகின்ற முப்பது நாட்களுமே ரொம்ப கவனமாக செயல்படணும். உடல் ஆரோக்கியத்துலேயும் சரி, அடுத்தவங்க விஷயத்துலேயும் சரி, கொஞ்சம் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. இந்த டைமு நீங்கள் கொஞ்சம் மெத்தன போக்கை காமிக்கிறது கூட நல்லது. ஆனால் அவங்க நீங்கள் அப்படி காமிச்சாலும் கூட அடுத்தவங்க ஒரு ஹெல்ப்புன்னு வந்துட்டாங்கன்னா ஓடி போய் உதவி செய்வீங்க. சின்ன சின்ன பிரச்சனைகளை போய் மாட்டிக்க கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மாத தொடக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கடகத்தில் உள்ள செவ்வாய் மகரத்தில் சஞ்சரிக்கும் சுக்கிரனை பார்க்க இருக்கிறார். சுக்கிரன் கும்பத்திற்கு சென்ற பிறகு பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாயோட பார்வை அவர் மீது பதிய இருக்குது. அதனால் உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஐந்து பன்னிரெண்டு ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் செவ்வாய். சுக்கிரனை பார்வை செய்யும் இந்த காலகட்டத்தில் நல்ல மாற்றங்கள் உங்களுடைய இல்லம் தேடி வரும். கடன் சுமை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். புதிய வழி பிறக்கும். நண்பர்களோ அல்லது உறவினர்களோ யாராவது உங்களுடைய சுமையை கொஞ்சம் குறைப்பாங்க. இனி உங்களுடைய கைக்கு வராத இருந்த ஒரு தொகை இந்த டைமு கிடைக்கும். அது வந்து உங்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கும். நீண்ட நாளாக நீங்கள் அவங்கக்கிட்ட கடனை கொடுத்துட்டு வாங்க முடியாத படாத பாடுபட்டிருப்பீங்க. அதை வந்து இந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களே கொண்டு வந்து கொடுப்பாங்க. இந்த டைமில் அது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய விருப்பங்களுக்கு ஏற்ற அந்த இடமாற்றம் இந்த டைமு கிடைக்கும். நீண்ட தூரத்தில் இருந்து ஏதாவது ஒரு நல்ல செய்தி தேடி வரும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு சம்பள உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைந்திருக்கு. வேலையிலேயே நல்ல ஒரு வேலை கிடைக்குமா அப்படின்னு அலைஞ்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வே வேலை வாய்ப்பு வந்து தேடி வரும். இந்த டைமு கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. சந்தர்ப்பத்தை கரெக்டாக பயன்படுத்துனீங்க அப்படின்னா நல்ல ஒரு மாற்றம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அல்லது ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செஞ்சுக்கோங்க.
இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் தசா புத்தி பலம் பெற்று இருப்பதனால நம்பிக்கையோடு செயல்படுவீங்க. தசா புத்தி பலம் இல்லாமல் இருந்தது அப்படின்னா நீங்கள் இருக்கிற இடத்துலையே இருக்கிறது நல்லது. வேறு இடத்திற்கு மாறுதல்லாம் நீங்கள் கேட்க வேண்டாம். உங்களுடைய ஜாதகத்தில் தசா புத்தி கரெக்டாக இருந்தது அப்படின்னா கரெக்டாக நீங்கள் வந்து செயல்படுவீங்க. அதே மாதிரி நல்லா இல்லை அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா அதிபதியாகவும் நான்காம் இடத்திற்கு அதிபதியாகவும் விளங்குபவர் குரு பகவான். சுக அதிபதியான குரு பகவான் வக்கரகம் பெறுவதனால ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வரலாம். பெரிதாக பாதிப்பு எதுவும் இருக்காது, இருந்தாலும் சின்ன சின்ன குறைபாடுகள் வந்து உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கும். எதையுமே திட்டமிட்டு செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் ஒரு மாதிரி திட்டமிட்டு வச்சுருப்பீங்க, ஆனால் அதை கரெக்டாக செயல்படுத்தாமல் சின்ன சின்ன தடைகள் வரும். அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரையிலும் மேலதிகாரிகளுடைய கெடுபிடி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் வாங்கி போட்ட இடத்த கூட இந்த டைமு விற்க விற்பனை செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் முயற்சி பண்ணுவீங்க. அதெல்லாம் கூட சின்ன சின்ன வில்லங்கங்கள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சில தனுசு ராசி அன்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் நண்பர்களை நம்பி எந்த ஒரு காரியத்திலையும் நீங்கள் இந்த டைமு இறங்குனீங்க அப்படின்னா அந்த வேலை பாதியிலேயே நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. கூடுதல் விழிப்புணர்வோடு இரு இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தில் நல்ல ஒரு மாற்றங்களை நீங்கள் சந்திக்கலாம். மார்கழி பதினைந்து தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு சுக்கிரன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆறு பதினொன்று ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். சகாயஸ்தானத்திற்கு செல்லும் வேலையில் வெற்றி உங்களுடைய வீடு தேடி வரும். ஓய்வில்லாமல் உழைத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சுயமாக நீங்கள் தொடங்கின தொழிலில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே மாதிரி அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்புலையும் எந்த ஒரு செயலையுமே நீங்கள் ஒப்படைக்க வேண்டாம். குறிப்பாக நண்பர்கள் மூலிமா ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. எனக்கு என் நண்பன் தான் உயிர் அப்படின்னீங்கன்னா சின்ன சின்ன வில்லங்கங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளிநாட்டில் பணிபுரியிறவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இந்த டைமு தேடி வரும். அதே மாதிரி இந்த டைமு பார்த்தீங்க அப்படின்னா வேலை கிடைக்காம இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். பகையை பாராட்டி வந்தவங்களுக்கெல்லாம் ஒரு சிலருக்கெல்லாம் நட்பாக மாறுவாங்க. இவங்கெல்லாம் நமக்கு வேண்டாம் அப்படின்னு ஒதுக்கி வச்சுருப்பீங்க, இவெல்லாம் நமக்கு எதிரிடா அப்படின்னு நீங்கள் ஒதுக்கி வச்சுருப்பீங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த டைமு நண்பர்களாக மாறக்கூடிய ஒரு யோகமெல்லாம் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். அதே மாதிரி மார்கழி மாதம் பதினேழு தேதிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு புதன் வர இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஏழு பத்து ஆகிய இடத்திற்கு அதிபதியானவர் புதன். அவர் உங்கள் ராசிக்கு வரும்போது கல்யாணம் சம்மந்தமாக ஏதாவது முயற்சி செய்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் கூடி வரும். கடல் தாண்டி ஏதாவது ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி உங்கள் காதுக்கு வரும். அதே மாதிரி தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். சின்ன சின்ன குறுக்கீடுகள்லாம் குறைய ஆரம்பிக்கும். உத்தியோகத்திலையும் கூட நல்ல ஒரு மாற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வளர்ச்சி படிப்படியாக அதிகரிக்கும். உங்களுடைய உடல் உழைப்புக்கு ஏற்ற ஆதாயம் கிடைக்கும். அதே மாதிரி பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வியாபாரம் தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்களாம் போட்டிகளை தாண்டி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கேட்ட சலுகைகள் அனைத்துமே கிடைக்கும். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். மாணவ மாணவிகளை பொறுத்த வரையிலும் போட்டி பந்தயங்கள்லாம் கலந்து கொண்டு வெற்றி பெறுவதற்கான ஒரு யோகம்லாம் இருக்குது. பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுடைய சேமிப்பு குறையும். ஒரு சிலர்லாம் கடன் வாங்கி உடல் ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கோங்க. வெளி உணவுகளை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு குரு பகவானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுக்கு யாரெல்லாம் குருவாக இருந்தாங்களோ அவங்களையும் வழிபடுறது ரொம்ப நல்ல பலனை பெற்றுத்தரும். அதனால் குரு பகவானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இது ஒரு விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.